வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் பீன்ஸு தாங்க மறுபடியும். எனக்கு வேறு உடம்பு சரியில்லை, இருந்தாலும் பீன்ஸு பார்த்தீங்கன்னா பறிக்காத விட்டுட்டா ரொம்ப முத்திரும் பழகுது. அதான் காலையிலே எழுந்து வந்தவுடனே பீன்ஸு தாங்க பறிக்கிறோம். அளவுக்கு மீறி பீன்ஸுக்கு ஒரு அளவு இல்லாமல் போச்சுங்க நம்மளுக்கு. வச்சது என்னவோ ரெண்டு சாலை தான் நம்மளுக்கு. எனக்கு ஹைட்டே எட்டல, அளவுக்கு மீறி காய்ச்சதால பறிக்க முடியாத தவிக்கிறேங்க. கொத்து கொத்தாக வேறு இந்த பீன்ஸை பார்த்தாவே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. யாரும் பக்கத்தில் அம்மா வீட்டிலலாம் யாரும் இல்லையே கொடுத்து அனுப்புறதுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எதோ கொடுத்து அனுப்புகிறோம். ஹைட்டு வேறு இல்லை, பக்கெட்டு தாங்க ஏறி எடுக்கிறேன். பறிக்கிறதா இருக்குது. இந்த சாலையிலே இவ்வளோ பீன்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, இந்த ஒரு சாலையிலே இவ்வளோ பீன்ஸ் ஆயிடுச்சு. காலையில் இதாங்க நம்மளுக்கு வேலையை. இதை நம்ம இப்படி கொட்டிடுவோம். இந்த சைடு பாருங்கள், பீன்ஸு பறிக்காதவே இருக்குது. கொத்து கொத்தாக இங்கே பாருங்கள், பீன்ஸுக்கு ஒரு அளவே இல்லாத காய்கள் சடை சடையாக. இதில் வேறு ஃப்ரெண்ட்ஸுங்க வேறு, நம்ம யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸு வந்து வயிறு எரியுது, நம்ம சிஸ்டர் வீடியோ பார்த்துட்டு வயிறு எரியுதுங்களாங்க. பீன்ஸு பறிக்கிறதுக்கு ஒண்டியாக சாப்பிட்றியா, இவ்வளோ பீன்ஸு பறித்து பறித்து சாப்பிட்றியேன்னு சொல்லிட்டு வயிறு எதுன்னு கால் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம பக்கத்தில் பீன்ஸுக்கோசரம் பக்கத்தில் வரலன்னு ஃபீல் பண்ணுறாங்க. சரி, நான் பெருகி எனக்கு வேறு ஒன்றும் முடியலைங்க, தலை வலிக்குது வேறு. பீன்ஸை பறிச்சுன்னு வரேங்க, ஹைட் ஹைட்டாக இருக்குது வேறு. பறிக்கலாம், நீங்களும் வாங்க பறிக்கிறதுக்கு, பீன்ஸ் பறிக்க. நம்ம தோட்டத்துக்கு ஒரு அளவு இல்லாத போச்சு பீன்ஸு காய்க்கிறதுக்கு. வாங்க, நீங்களும் வந்து என் கூட வந்து பறிங்க. முடியாமல் பறிச்சுன்னு வரேன். இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது கிண்ணமும் இப்போ ரொம்பிடுச்சுங்க. இதையே எடுத்து இப்படி கொட்டிக்கோங்க. இதுவே 2 கிலோ 3 கிலோ காயாட்டம் இருக்குதுங்க. காமிச்சியா? ஐயோ அப்பா, அவ்வளோ ஜுரம் அடிக்குது, என்ன பண்ணுறது? காய் இவ்வளோ தூரம் வேஸ்ட் ஆகிடுமே. அப்படியே தாங்க பறிக்கிறேன். இது மேலே ஏன்னா தாங்க கொத்து கொத்தாக இருக்குது. இன்னும் ஒரு கிண்ணம் ஆகும், 1 கிலோ காயாட்டம் ஆகும். பறிக்கலாம், மேலே ஏறுவோம்.
நம்ம தான் ஏறி பறிக்கத்தான் இருக்குது. வேறு யாரும் பறிக்க மாட்டாங்க. பறிக்க சொன்னாலும் கஷ்டமாக இருக்கும், வேலை வைக்கிறாங்களேன்னு. அதனால தாங்க நானே பறிச்சிருதுங்க. மழை பெய்யவே பயமாக இருக்குது கொஞ்சம். ஜுரம் வேறு அடிக்கிறதால உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குதுங்க. மேலே போய் இங்கே பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக வச்சுக்குது. இப்படி இவ்வளோ ஹைட்டு போய் வச்சா எப்படி பறிக்கிறது? ஆனால் அளவுக்கு மீறி காய்ச்சிச்சுங்க. எப்படியோ குறைஞ்சி பட்சம் நம்ம வீட்டில் பீன்ஸு ஒரு 20 கிலோ காயாட்டம் அறுத்துருப்பேங்க நான். ஆனால் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் விற்கலைங்க. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எங்களுக்கு ஊருக்கு கொடுத்து அனுப்புறது. இப்படி தாங்க ஊருக்கு போனால் ஊருக்கு கொடுத்து அனுப்புறது, அம்மா வீட்டுக்கு அப்படி தான் கொடுத்துன்னு இருக்கிறோம். சரி, பறிச்சுட்டு வரேங்க. இன்னும் ஒரு முடிய பேசுறதுக்கு முடியலைங்க வேறு. முதல்ல பறித்து முடிச்சுட்டேங்க. எப்பா முடியாத பறிக்கிறதா இருக்குது, என்ன பண்ணுறது? காய் வேறு இதுவோடு வந்துச்சு, வேறு தலையோடு வந்துச்சு. இவாங்க அவ்வளோதான், பறித்து முடிச்சாச்சுங்க. பீன்ஸ் அளவுக்கு மீறி காய்ச்சிடாத. அவ்வளோதாங்க, பறித்து முடிச்சிட்டேன். இதுக்கு மேலே இதை கவர் போட்டு ஃப்ரெண்டுங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குள்ளே எனக்கு மறுபடியும் இப்போ படுத்துக்குவேன், முடியாமல் போச்சு. பாருங்கள், அளவுக்கு மீறி பீன்ஸு அளவுக்கு மீறி காய்ச்சிச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள். சின்ன சின்ன இடம் இருந்தாலும் விவசாயம் பண்ணுங்கள். இயற்கையான பொருள், எந்த மருந்தும் இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணுங்கள். நானே பாருங்கள், இவ்வளோ இயற்கை விவசாயம் பண்ணி இவ்வளோ காய் 20 கிலோ காயாட்டம் அறுத்துருப்பேங்க இது வரைக்கும். இதுக்கு மேலேயும் 20 கிலோ காய் வருங்க. கொடி நல்லா போயிருக்குது மழை பெய்யவே. இன்னும் 20 கிலோ காயாட்டம் அறுப்பேங்க. Okay, bye.